ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து காணப்படுவது மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்பு நண்பர்களே. இது தவிர 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்களது எதிர்காலத்திற்காக நல்ல ஒரு திட்டங்களை நீங்கள் தீட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. புதிய புதிய திட்டங்களை நீங்கள் உங்களது ஃபியூச்சருக்காக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாள். ஸோ நீங்கள் அதை நீங்கள் வந்து இன்றைய தினம் நல்ல ஒரு புதிய ஐடியாக்கள் நீங்கள் நிறைய கிடைக்கப்படுறதுனால உங்களது எதிர்காலத்தை வளமாக்குவதற்காக நீங்கள் நிறைய நியூ பிளான்ஸ் இன்னைக்கு உருவாக்கலாம். அதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. கலைஞர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. சின்ன திரை, பெரிய திரை, இயல் இசை, நாடகம் என எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, பாட்டு, டான்ஸ் என எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, கலைத்துறை சார்ந்த அனைத்து நல்ல அன்பர்களுக்கும் இன்றைய தினம் புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் தொழிலில் அதிகமான ஈடுபாடு இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொண்டு நிறைய புதிய ஐடியாக்களை நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்ற நாள் எவ்வளவு முயற்சி பண்ணியும் முடியாத சில காரியங்கள் இப்பொழுது நீங்கள் எடுத்த உடனே டக்குன்னு உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைத்து முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். கலைத்துறை ஜொலிக்கக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. நேரம் இறை வழிபாடுகள் மற்றும் ஆன்மீக பணிகள்ல உங்களுக்கு நம்பிக்கை கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க வீட்டில் திருமணங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இப்பொழுது அதிகமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்கள் நினைச்சபடி உங்களுக்கு சில சந்தோஷம் பெறணும் அப்படின்னா கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகள் அதிகரித்தாலும் எதிர்பார்த்தபடி பண வரவுகளும் உங்களுக்கு வந்து சேர்றதுனால ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும் நண்பர்களே. உங்களுடைய பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஆனால் இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் செலவுகள் கை கடிக்காத அளவுக்கு தான் இருக்குங்க நண்பர்களே. எனவே பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், பண வரவுகள் வந்து சேரும், செலவுகளும் கொஞ்சம் கூடுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களை சார்ந்தவர்கள், உங்கள் குழந்தைகள், உங்கள் குடும்பம், உங்களது சக ஊழியர்கள், உங்களது உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருமே உங்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது குடும்ப வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. வீடே கலகலப்பாக மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது சொந்தக்காரங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. உறவினர்கள் வழியில ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. ஸோ குடும்பம் மூலமாக சந்தோஷம், சொந்த பந்தங்கள் மூலமாக சந்தோஷங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிறது. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் தன வரவுகள் வியாபார ரீதியாக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. நண்பர்கள் புதிதாக நிறைய பேர் கிடைப்பாங்க. நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்குங்க. புதிய வேலை இன்னைக்கு வேணும் அப்படின்னா அதுக்காக நீ முயற்சியில் மேற்கொண்டா அது எல்லாமே சிறப்பாக கை கொடுங்க. எனவே எந்த விதமான இன்டர்வியூ இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்தமான ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்க இன்னைக்கு பெற முடியும். ஸோ கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நமக்கு எங்கே வேலை கிடைக்க போகுதுன்னு நீங்கள் எதுவுமே கண்டுக்காம இன்னைக்கு விட்டுறக்கூடாதுங்க. சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு அமையலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதல் உறவுகள் இன்றைய தினம் ரொம்ப பலமாக இருக்க நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அதிகமான ரொமான்ஸ் உறவுகளை நீங்கள் பெற முடியும். தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமாக அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷம், ரொமான்டிக் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகுங்க. அலுவலக பணிகளை கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் உங்க சீனியர்கள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் அது உங்க வேலைகளை பாதிக்காம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் கொஞ்சம் பணம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு டிரான்சாக்ஷன்ல கொஞ்சம் நீங்க அலர்ட்டா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். பணத்தை செலவு பண்ணும்போது ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களே. நிதி பரிவர்த்தனை மேற்கொள்ளும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குடும்ப வாழ்க்கையில நல்ல ரிலாக்ஸேஷன் நீங்க உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால குடும்பத்தோட சேர்ந்து அதிகமான நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாங்க. இந்த நட்புறவுகளை நீங்க புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சந்திக்காத சில நண்பர்களை வந்து இந்த தினம் அட்லீஸ்ட் தொலைபேசியிலாவது பேசி உங்களுடைய நட்பு உறவை வந்து புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. உணர்ச்சி வசப்பட்டு சில தவறான பேச்சுக்களை நீங்க பேசிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏதாவது பிஸ்னஸ் மீட்டிங் நடக்குது அப்படின்னா அதில் நீங்க பேசும்போது உணர்ச்சி வசப்படக்கூடாது நண்பர்களே. உங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க பேச்சை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். பேச்சை கட்டுப்படுத்தலை அப்படின்னா உங்களுக்கு நல்ல பேர் வந்து கெட்டு போகுங்க. உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள், ஏதாவது சடங்குகள், புனித நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நிலையை அடையிறதுனால இல்லற வாழ்க்கைன்றது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். அதனால வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நல்ல ரிலாக்ஸேஷன் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள். உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேகமான நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. ஸோ கலை சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு ஆர்வம் பெருகும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் மூலமாக மற்றவர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தெளிவோடு இன்னைக்கு வேலை செய்வீங்க. புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சிகள் மேற்கொண்டு டயர்டாகி போயிருந்தீங்கனாலும் இன்னைக்கு நீங்க ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில நல்ல வேலைகள் உங்களுக்கு பிடித்தமான வேலையில அமைந்து உங்களுக்கு வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ வேலை நிமித்தமான எல்லா முயற்சிகளும் இன்னைக்கு தயங்காம மேற்கொள்ளுங்கள். அது சின்ன முயற்சியாக இருந்தாலும் சரிங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் தொடர்ந்து போன சில தவறி போன வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வருங்க. ஸோ வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதில் உங்கள் திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டி இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான நேரம் இப்போ வந்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது போட்டிகள் நடக்குது அப்படின்னா அந்த மாதிரி போட்டிகளில் நீங்கள் பங்கேற்று உங்கள் டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். எனவே எந்த போட்டிகளையும் இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள்ங்க. நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. எனவே நண்பர்களை நீங்கள் இன்றைய தினம் கான்டாக்ட் பண்ணி நட்புறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல வேலையாட்கள் கூட நீங்க பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. எதிர்பாராத நல்ல உதவிகள் கிடைக்குங்க. அந்த உதவிகள் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.